கடகராசி என்பர்களே, கடகராசி சார் ரொம்ப கஷ்டங்களை தாண்டியாச்சு சார், ரொம்ப ரொம்ப கஷ்டங்கள்லாம் தாண்டியாச்சு சார், எங்களை மாதிரி லைஃப்பில் கஷ்டப்பட்டவங்களே கிடையாது சார் அப்படின்னு அடித்து சொல்லக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே இந்த சில நாட்களாக அனுபவித்து மிகப்பெரிய பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி ஒரு 6 மாதமாக லைட்டாக அப்படியே மூச்சு விடுற மாதிரி இருந்திருப்பீங்க. 6 மாதம் கூட சொல்ல முடியாது, 8 to 10 மாதத்துலேருந்தே நீங்கள் வந்து ஓரளவுக்கு மூச்சு விடுற மாதிரி இருந்திருப்பீங்க. பல சில பல கஷ்டங்களை தாண்டி இருப்பீங்க. இடமாற்றம் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். தொழில் ரீதியாக சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சார், இருந்தாலும் கடன் பிரச்சனைலாம் தீரல சார் அப்படின்னு இருப்பீங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த 6 மாதம், அதாவது 10 to இந்த 6 மாதம் இந்த கணக்கில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு வேரியேஷன் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த வேரியேஷன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்குதா இல்லை வேற என்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல முன்னேற்றத்திற்கான தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த இறைவனை வழிபட்டால் இப்பொழுது உங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஒரு வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மூலமாக பல நன்மைகளை செய்து இனி வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே உங்கள் பக்கத்திலே நெருங்காத அளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவோட நடுவில் நான் ஒரு சின்ன பரிகாரமும் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்தீங்க, ஓகே. ஒரு சிலருக்கு இன்னும் அந்த கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதி பேருக்கு சால்வ் ஆயிடுச்சு சார், நான் இன்னொரு கடகராசியை பார்த்தேன், ஆனால் அவர் வந்து இப்போ ஹாப்பியாக தான் இருக்கார், பிரச்சனைலாம் சால்வ் ஆயிடுச்சு, கடன்லாம் அடைச்சிட்டாரு. ஆனால் இன்னொரு வகையான கடகராசி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டத்துலேயே தான் இருக்கேன், அதுன்னு சரியாகல, கடன்லாம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு இன்னொரு பக்கம் இருப்பாங்க. அதற்கு காரணம் தனிப்படையான ஜோதிடம் நீங்கள் பார்க்காததான். உங்களுக்கு தசாபுத்தி எங்கே இருக்குது? ரெண்டு பேர்த்துக்கும் கடகராசி தான். ஒருத்தருக்கு வேற லக்கினம், இன்னொருத்தருக்கு வேற லக்கினம், ஒருத்தருக்கு வேற நட்சத்திரம், இன்னொருத்தருக்கு வேற நட்சத்திரம், ஒருத்தருக்கு வேற தசாபுத்தி, இன்னொருத்தருக்கு வேற தசாபுத்தி, ஒருத்தர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேற, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேற. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ராசிகள் வேற, இந்த ராசியை சுற்றி இருக்கக்கூடிய ராசிகள் வேற. ஸோ இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு சில சில வேரியேஷன்ஸ் நடக்கும். அந்த வேரியேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி போதும். உங்களோட லைஃப் டைமில் நீங்கள் அடுத்து எப்படி இருக்கணும், என்ன நடக்க போகுதுங்கிற A to Z எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சார் கடக ராசிக்கு விடிவு காலம் தெரிஞ்சிருச்சு. யார் யாருக்கு எப்பப்போ விடிவு காலம், எதை செஞ்சால் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் எவ்வளவோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபோன் மூலமாக உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணுறது ஒரு பெரிய இஷ்யூஸ் கிடையாது. கீழே எந்த சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் மூலமாகவே உங்களோட பிரச்சனை சால்வ் பண்ணிக்கோங்க. சரி சார், இப்போ அடுத்து இந்த கடகராசியை பற்றி சில விஷயங்களை நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த கடகராசியோட பண்புலனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட வாழ்க்கையில் இந்த கடகராசிக்கு அப்படின்னு ஒரு தனி ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. என்ன சார் ரூல்ஸு? சார் நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன், மற்றவங்களுக்கு நன்மை செய்வேன், அவங்க எங்களை ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலையோ, என்ன என் மனசுக்கு திருப்தியாக நான் வந்து செஞ்சிருவேன். இது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு பிடிக்கல அப்படின்னா அவனை பக்கத்துலேயே வச்சுக்க மாட்டேன். அவனால் பல கோடி ரூபா லாபமாக இருந்தாலும் சரி, எனக்கு பிடிக்காதவன் என்னை இரிட்டேட் பண்ணுறவன் நான் பக்கத்துலேயே வச்சுக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு பாயிண்ட். மற்ற பணத்துக்காகவோ ஒரு தேவைக்காகவோ இவங்க வந்து யாரையுமே போய் நெருங்கவே மாட்டாங்க. மற்றவங்க சார் இவன் மூலமாக கொஞ்சம் லாபம் இருக்குது, ஏன் நம்ம இவன்ட்ட பகச்சிக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் இருந்தால், இவர் மட்டும் ஒரு வித்தியாசமாக இருப்பார்.
நீ எவ்வளோ கொடுத்தாலும் நான் உன்னை இரிட்டேட் பண்ணுறக்கூடிய ஆள், நீலாம் பக்கத்துலேயே இது பண்ணக்கூடாது, போட வேலையை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாரு நவுந்துட்டு போயிட்டே இருப்பார். இந்த மாதிரி ராசி தான் அந்த கடகராசி. இது ஒரு பக்கம் இருக்க, இவங்களுக்கு ஒரு அழகான ஒரு வேரியேஷன்ஸ் தெரியும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களை தனியாக கண்டுபிடிச்சிடலாம். சார் இவர் ஒயிட்டாக தனியாக தெரிகிறார் சார், சார் இவர் கருப்பாக தனியாக தெரிகிறார் சார், சார் இவர் அழகாக இருப்பார் சார், இவர் பேசுறது வேற மாதிரி இருக்குது சார், சார் இவர் தனி துறையில் இருக்கார் சார், சார் இவர் ஒரு ஹைலைட்டான போஸ்டிங்கில் இருக்கார் சார். இது மாதிரி உங்களை ஹைலைட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்ட கண்டிப்பாக ஒன்று இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ஹைலைட்டட் பர்சனாக இருப்பீங்க. ஒரு இடத்துல ஒரு வீடு இருக்குது அப்படின்னா உங்களுடைய பேரை சொல்லி தான் அந்த வீடை வந்து மென்ஷன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த இடத்துல அந்த ஏரியாவிலேயே நீங்கள் வந்து கொஞ்சம் ஆளாக இருப்பீங்க. நீங்கள் பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் அப்படிலாம் சொல்ல வரல, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு மனிதராக அந்த ஏரியாவில் நீங்கள் வந்திருப்பீங்க. இதுதான் வந்து இந்த கடகராசியோட ஒரு ஹைலைட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டம்லாம் எப்படி நீங்கள் தாண்டி வந்தீங்கன்னு உங்களுக்கே ஒரு இமேஜின் பண்ணி உட்காந்து யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் கஷ்டங்கள் தாண்டி இருப்பீங்க. நீங்கள் வீட்டில் படுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது எப்படி நம்மளாம் இவ்வளோ பெரிய கஷ்டத்தானோ, அவ்வளோ பெரிய ஆட்களாக நம்ம அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, லைஃப்பில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் மாதிரி யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. பெட்டி தூக்கிட்டு ஊர் ஊராக அலைஞ்சிருப்பீங்க, பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, கடன் மூலமாக பல சிக்கல்களை தாண்டி இருப்பீங்க. அப்படியே மனசில் எப்படா நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், தூங்கவே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட இருக்கிறவங்களும் உங்களோட சேர்ந்து பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் சில சிக்கல்கள் மூலமாக இன்னும் திருமண தடை கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் போன 2 வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்திருக்கும். மறுபடியும் அந்த 2 வருடங்கள் தாண்டி சில மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு ஓரளவு ஹைலைட்டாக இருக்கும். கடனை வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ணியிருப்பீங்க. இப்போ 0 கடனில் கூட ஒரு சிலர் இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் தான் சொல்கிறேன், ஏன்னா கடன் கடகராசிக்காரங்க பாதி பேர் சொல்லுவாங்க, இல்லை சார் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது பொய்ன்னு விடுவீங்க. ஒரு சிலர் மட்டும் தான் கடனை இப்போ கிளியர் பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணாதவங்க இன்னும் கொஞ்சம் நாட்களில் கிளியர் பண்ண போகிறீங்க. ஏதோ ஒரு லேண்டோ இல்லை ஏதோ ஒரு நகையோ இல்லை ஏதோ ஒன்று எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து அதை கடனை கொஞ்சம் கிளியர் பண்ணுவீங்க. மன ரீதியாக கிளியராக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதாவே அந்த கடனை வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் தயாராகிருப்பீங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், சார் கடனை கிளியர் பண்ணுறதுக்கு காசு இல்லை, மன ரீதியாக டென்ஷன், தேவையில்லாத குடும்பத்தில் தகராறுகள், வாய் வார்த்தை கொஞ்சம் அதிகமாக போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆக போகுது. எந்த பிரச்சனையும் இனிமேல் வராது, பிரச்சனைகள் சரியாக போகுது. அதே மாதிரி இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் வழிபாடு கண்டிப்பாக தேவை, குலதெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. இதற்கு முன்னாடி இதே கடகராசி குலதெய்வத்திட்ட போய் வேண்டி சில கஷ்டங்களை சொல்லி அழுதுருப்பீங்க. அதன் பிறகு இப்போது உங்களுக்கு ஒரு விடிவு காலம் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அந்த விடிவு காலத்தின் மூலமாக பல நன்மைகளும் ஒரு வெளிச்சமும் பட ஆரம்பிச்சிருக்கும். அந்த வெளிச்சம் எதை நோக்கி படுது?
அந்த வெளிச்சம் உங்களினுடைய அடுத்த ஸ்டெப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு நோக்கி படுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இருட்டை நினச்சி நீங்கள் உட்காந்துட்டே இருக்கிறீங்கல்ல, இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குதுன்னு கண்ணை மூடி தெரியாமல் நீங்கள் உட்காந்துட்டீங்க. இருட்டாக தான் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடி உட்காந்துருக்கீங்க. கண்ணை திறங்க, வெளிச்சம் அடிச்சிட்டு இருக்குது, வெளிச்சம் அடிக்குது, நீங்கள் இன்னும் இருட்டுன்னு நினச்சி கண்ணை மூடிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க. ஸோ வெளிச்சம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கண்ணை திறந்து உங்களோட வேலையை ஆரம்பிங்க. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிங்க. இப்போயும் உங்களுக்கு ஸ்டெப் எடுத்துட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு வாய் வார்த்தையோ இல்லை ஏதாவது ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு முக்கியமான வேலை இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய குடும்ப பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு குடும்ப பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாய் தந்தையர்கிட்ட இருந்தோ இல்லை உங்களோட தாத்தா பாட்டி இருந்தோ சொத்துக்கள்லாம் வருது அப்படிங்கிறது ஒரு உறுதிமொழியாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆமாப்பா இந்த பங்கு உனக்கு, இந்த பங்கு உனக்குன்னு ஒரு உறுதிமொழியாக கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. சார் ஓரளவுக்கு சித்திரை பிறந்ததுலேருந்து கொஞ்சம் நன்மை பிறந்துருச்சு சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம், கிரக பயிற்சி பிறந்ததுலேருந்து கொஞ்சம் நன்மை பிறந்துருச்சு சார் அப்படி ஒரு பக்கம், சார் 2025 பிறந்துச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்குது சார் அது ஒரு பக்கம், சார் குலதெய்வ கோயிலுக்கு பக்கமாக போயிட்டு இருந்தேன் அதில் ஓரளவுக்கு பரவாயில்ல இது ஒரு பக்கம். இந்த மாதிரி தான் உங்களோட லைஃபு ஓப்பன் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. எதனால ஓப்பன் ஆச்சுனே தெரில சார், எப்படியோ சிக்கல்ல இருந்து ஓரளவு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு இருப்பீங்க. சார் உங்களுக்கான ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் வர ஆரம்பிச்சிருவீங்க. பண ரீதியாக ஓரளவுக்கு நீங்கள் ஒன்றும் அன்ஸ்டேபிளாலாம் இல்லை. பார்க்குறவங்களுக்கு கூட அப்படி தெரியல, நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு பேக்கப் வச்சுட்டு இருக்கீங்க, அதை அடித்து சொல்லலாம். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இன்றைக்கி நினச்சா கூட ஒரு விஷயத்தை சரி பண்ணி ஒரு லேண்டோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு உங்களால் கடன் எல்லாத்தையும் அடைக்க முடியும். ஆனால் கடன் இருந்தால் இருந்துட்டு போது சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெதப்பில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதுதான் உண்மை. மற்றபடி உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவுமே கிடையாது. கடனை ஈஸியாக அடைச்சிடலாம். இருந்தாலும் அதுவும் ஒரு உறுத்தலாக தான் உங்கள் மைண்டில் இருந்துட்டு இருக்கு. அந்த கடன் பிரச்சனையும் சரியாகும். உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் உடனே ஜாதகத்தை பார்த்து வெயிட் பண்ணிட்டு கூடாது, உடனே டாக்டர் பார்த்தணும். இது வந்து டிஸ்கிரிப்ஷனாகவே நம்ம வந்து சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த ராசியினர் பொறுத்த வரைக்கும், இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும், இந்த கடகராசியோட இருக்கக்கூடிய ராசிகளை பொறுத்து இவங்களோட ராசியும் கொஞ்சம் வேலை செய்யும். இப்போ உங்கள் கூட இருக்கிற ராசி வந்து கொஞ்சம் ஹைலைட்டான ராசியாக இருக்குது, உங்களை கொஞ்சம் தாக்கக்கூடிய ராசியாக இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நீங்கள் வேலை செய்யணும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ராசிக்கு ஓரளவு டம்மியாக இருக்குது அப்படின்னா உங்கள் ராசியின் மூலமாக அவங்களுடைய பிரச்சனைகளும் தீரும். இப்போ உங்கள் ஃபேமிலியில் இருக்காங்க, இப்போ நீங்கள் கடன் அடைச்சிட்டா அவங்களும் கடன் அடைஞ்ச மாதிரி தானே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறத பொறுத்து அந்த ஸ்டெப்பும் வந்து சரியாகும். அதே மாதிரி உடல் ரீதியாக உங்களோட டயட் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வழியை பாருங்கள். தேவையில்லாத வம்பு வழக்கல், வாகனம் ஓட்டுறேன், புதுசாக கற்றுக்கிறேன், எங்கேயாவது ஓட்டுறேன், அது இதுன்னெலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காது குத்துறது, வீடு கட்டுறது, ஏதாவது ஒரு புதுசாக ஒரு லேண்டு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று புதுசாக ரெடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தோஷத்துக்கான வாய்ப்புகள், ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் அதிகமாக இருக்கும். குடும்பத்தோட சப்போர்ட் அதிகமாக கிடைக்குமா அப்படிங்கிறது ஓரளவுக்கு 50-50 இருக்கும். குடும்பத்தோட சப்போர்ட் இல்லாமல் உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ண போகிறீங்க.
கல்யாணம் ஆகியிருந்தது அப்படின்னா உங்களுடைய திருமணம் ஆன வீட்டிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு, உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கறதுக்கு, உங்களோட சப்போர்ட்டுக்கு வந்து அவங்க பக்கம் கொஞ்சம் ஆட்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட தாய் தந்தையர்கிட்ட இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, பண உதவி பண்ண முடியலை சார் அப்படிங்கிறவங்க நம்பிக்கையை கொடுத்து உங்களுக்கு வந்து ஹைலைட் தூக்கி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியரன்ஸ் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து அடுத்து நடக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விருப்பமாக இருக்குது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். கஷ்டத்தில் இருக்கும்போது 1000 கடவுளை கூப்பிட்டுருப்பீங்க. அந்த கடவுளை கும்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வத்தையும் நீங்கள் கும்பிட்டுருப்பீங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டே வருது அந்த கஷ்டங்கள் எல்லாமே. அப்போவும் நீங்கள் ஃபஸ்ட்டு வணங்க வேண்டிய தெய்வம் உங்களோட குலதெய்வம் தான். அதற்கு பிறகு உங்களோட இஷ்ட தெய்வங்கள் அத்தனையும் நீங்கள் வந்து வணங்கலாம். இதன் மூலமாக பல நன்மைகள் இனி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நன்மைகள் மூலமாக நமக்கு பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கவலைப்படாமல் இனி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இறைவனை வழிபடும் ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நன்மை நடக்கும்போது அப்படின்னு ரொம்ப ஆடக்கூடாது, ரொம்ப பொறுமையாக ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஆடம்பரம் கூடாது, அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு செய்யணும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஆட்டம் கட்டி விட்டுருச்சு, அதுக்கப்புறம் தான் இப்போ தான் திருந்தி வந்திருக்கீங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்து தான் எது பண்ணாலும் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லி, இப்போ உங்களோட குலதெய்வம் முருகர் அப்படின்னா ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி இருந்தது அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. ஜஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லி ஃபோன் மூலமாகவே A to Z அடுத்து உங்களுக்கு என்ன நடக்குமோ அது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் தெரியும், யூடியூப்ல பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்கள்.